ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம்னா, குவான் அண்ட் சோ ரெண்டு பேருமே டேஹோ ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. குவானை யூமின் ரூமில் பார்க்குற சோ ரொம்பவே ஷாக் ஆவாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது யூமினோட வென்டிலேட்டர் பீப் பண்ணுற சவுண்ட் கேட்கும். பீப் சவுண்ட் கேட்டு பேனிக்கான குவான் வேகமாக போய் யூமினுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவான். பீப் சவுண்ட் கேட்ட சோக்குமே பாஸ்ட் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்து பயந்து போய் நிற்பாங்க. அந்த டைம் யூமின் ரூமுக்கு டாக்டர்ஸ் நர்ஸ்லாம் வந்துடுவாங்க. குவான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறது டேஹோ பார்ப்பான். குவான் அங்கேருந்து அனுப்பிட்டு டேஹோ பேஷண்ட்டை டேக் கேர் பண்ணிப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சோக்குமே பாஸ்ட் மெமரிஸில் ஜீவான் காலை பிடிச்சி அழுத்ததெல்லாம் ஞாபகம் வரும். குவான் ஹாஸ்பிட்டல் ரூஃப் டாப்பில் உட்காந்து ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு இருப்பான். அங்கே சோ குவானை பார்க்கும்போது குவான் சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பேஷண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி கத்துவான். குவான் ட்ரெஸ்ஸில் ரத்தக்கரை இருக்கிறத பார்த்து சோ இப்போ நீ ஓகேவா இருக்கியான்னு கேட்பாங்க. சோக்கு பதில் சொல்லாமல் குவான் வேகமாக எழுந்திரிச்சு போவான். அப்போ சோ குவான் கையை பிடிப்பாங்க. குவான் சோவோட கையை தட்டி விட்டுட்டு, நீங்களும் நானும் ரொம்ப க்ளோஸ் கிடையாது, உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். சோ டேஹோட்ட வந்து யூமினோட கண்டிஷன் பத்தி கேட்பாங்க. யூமின் இப்போ ஸ்டேபிளாக தான் இருக்காங்க, பட் அவங்க ரொம்ப இயர்ஸ் கோமால தான் இருந்திருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை டேஹோ சோட்ட சொல்லுவான். யூமின் சுச்சுவேஷனை டேஹோ சொல்லி கேட்ட சோ அவங்க பையனுடைய நிலைமை என்ன இருக்குன்றது திங்க் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்த குவான் ட்ரெட்மில்ல ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு வேகமாக ஓடிட்டு இருப்பான். அந்த டைம் குவானை பார்க்க சோஜின் வந்திருப்பாங்க. குவான் இப்படி ட்ரெட்மில்ல ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கிறத பார்க்குற சோஜின் வேகமாக ஓடி வந்து ட்ரெட்மில் ஆஃப் பண்ணுவாங்க. இப்போ குவான்ட்ட சொல்லுவாங்க, நீ எனக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கே தெரியும், இவ்வளோ வேகமாக ஓடணும்னா உன்னுடைய ஹார்ட் வந்து தாங்காது, அது ரொம்ப வீக்காக இருக்குன்னு உனக்கும் தெரியும். சின்ன வயசுல ஹார்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம மீட் பண்ணோம். அந்த டைமில் நீ எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்து அப்போ இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். இனிமேல் இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணாதுன்னு சொல்லி அவனை கண்டிப்பாங்க. வீட்டுக்கு வந்து சோ யூமின் பற்றி தான் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரிப்போர்ட்டர்கிட்ட இருந்து வாங்கின யூமின் கேஸ் ஃபைலை நல்லா ரீட் பண்ணி பார்ப்பாங்க. ரிப்போர்ட்டர் சொல்லியிருப்பாரு, ஒரு ட்ரக் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து யூமனை ஹிட் பண்ணுச்சுன்னு. நைட் ஃபுல்லாக இதை பற்றி திங்க் பண்ண சோ நெக்ஸ்ட் மார்னிங் ஆக்சிடென்ட் ஆன பிளேஸ்க்கு போவாங்க. ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்குன்றதை இமேஜின் பண்ணி பார்ப்பாங்க. யூமன் ஃபோன் பேசிட்டு சிக்னல் போட்டதுக்கு அப்புறம் தான் ரோடை கிராஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வெஹிக்கிளோட ஸ்பீட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, 30 km per ஹவர்னு. சிக்னல் போடுறதுக்கு முன்னாடியே ட்ரக் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹியூமனை ஹிட் பண்ணியிருக்கும். அதோட ஸ்பீட் 30 km per ஹவருக்கு மேலேயே இருக்கும். இது எல்லாமே கேஸ் ஃபைலில் மென்ஷன் ஆயிருந்தாலும் அந்த கேஸில் எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருந்திருக்காது. இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்த்துட்டு ஸோ அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. காங் அவங்க ஆன்ட்டியை பார்த்து அப்பாலஜைஸ் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டு முன்னாடி வந்து நிற்பாரு. காங்க உள்ள கூப்பிட்டு உட்கார வச்ச சோ அம்மா காங்கிட்ட சொல்லுவாங்க, எப்படி உங்களால் என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண முடிஞ்சதுன்னு. இதுக்காக எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் அது சரியாகாதுன்னு எனக்கும் தெரியும். பட் அந்த டைமில் என்னோட சுச்சுவேஷனை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. என் பையனை இழந்த நிலைமையில சோ ஜெயிலுக்கு போனது என்னால் தாங்கிக்க முடியல. ஸோ அந்த சுச்சுவேஷன் என்னால் ஓவர் கம் பண்ணி வர முடியாமல் நான் பண்ண தப்பு தான் அது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்பாரு. நீங்கள் செஞ்ச தப்புக்கு எவ்வளோ காரணம் சொன்னாலும் அது சரியாயிடாதுன்னு சோ அம்மா காங் மேலே கோவப்படுவாங்க. பட் ஃபைனலாக காங் ரொம்பவே அழுது அப்பாலஜைஸ் பண்ணுறதுனால சோட அம்மாவால் எதுவும் சொல்ல முடியாது. காங் இப்படி அழுது அப்பாலஜைஸ் பண்ணுறதை வெளில நின்று கேட்ட சோ ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவாங்க. சோ வீட்டுக்கு போகாமல் அங்கேருந்து நேராக யூரியை பார்க்கறதுக்காக போவாங்க. யூரி சின்ன வயசுல சோவை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இப்பயும் ரியாக்ட் பண்ணுறாங்க. யூரி அண்ட் சோ வாக் போகும்போது யூரி சொல்லுவாங்க, சின்ன வயசுலேருந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் உங்கள் ஓன் சிஸ்டர் இல்லாட்டினா கூட நீங்கள் என்னை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போய் கொஞ்சம் ஹாப்பியாக இருங்கன்னு யூரி சோட்ட சொல்லுவாங்க. அதுக்கு சோ சொல்லுவாங்க, நானும் இப்போ ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்கேன்னு. காங் அன்னைக்கு நைட்டு சோவோட வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவார். நெக்ஸ்ட் டே ஆன்ட்டி அவரை எழுப்பி விட்டு, நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களுக்காக சோ உங்கள் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்றத சொல்லுவாங்க. காங் வந்து சோ சொல்லுவாங்க, அந்த டைமில் உங்களோட சுச்சுவேஷனை உங்கள் இடத்துல இருந்து பார்க்கும்போது அது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்திருந்திருக்கும். அதனால நம்ம லைஃப்க்கு இது ஒரு செகண்ட் சான்ஸாக எடுத்துக்கலாம். பட் நம்ம ரிலேஷன்ஷிப் எப்போ நல்லாகுன்றது காலம் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டர் யூமின் கேஸ் டாக்குமெண்ட்டை சோக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க. டாக்குமெண்ட்ஸ் ரீட் பண்ணி பார்க்கும்போது அதில் ட்ரக் அதிவேகமாக வந்து யூமினை இடிச்சது போட்டிருக்கோம். இதை பார்க்குற சோக்கு ட்ரக் டிரைவர் மேலே டவுட் வரும். ஸோ அவரை பற்றின இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தர சொல்லி ரிப்போர்ட்டருக்கு கால் பண்ணி கேட்பாங்க. சோவோட ஃபோனுக்கு குவான் டெக்ஸ்ட் பண்ணியிருப்பான். அதை பார்க்கும்போது சோக்கு ஆச்சரியமாக இருக்கும். அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கோவமாக கையை உதறிட்டு போனான், பட் இவ்வளோ சீக்கிரமாக மனசு மாறிட்டானான்னு. டேஹோ ஹாஸ்பிட்டலில் ரவுண்ட்ஸ் போகும்போது லாஸ்ட் டே குவான் யூமினுக்கு பண்ண ஃபர்ஸ்ட் எய்ட் பற்றி திங்க் பண்ணிட்டே போவான். அங்கே டேஹோ முன்னாடி ஒரு குட்டி பாப்பா வந்து நிற்பாங்க. அவங்க டேஹோட்ட எனக்கு ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம், வீட்டுக்கு போகணும்னு சொல்லும்போது டேஹோ ஏதோ ஏதோ சொல்லி கன்சோல் பண்ண பார்ப்பாரு. பட் முடியாது. அந்த இடத்துக்கு சோஜின் வந்து அந்த பாப்பா கிட்ட நல்லா பேசி அவளை சிரிக்க வச்சு அவ தலையில ஒரு கிளிப் குத்தி விடுவாங்க. சோஜின் டேஹோட்டையும் நல்லா பேசிட்டு அவங்க கார்டை கொடுத்துட்டு போவாங்க. ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல ஹயாக் அடிச்ச கேம்பிளிங் பிளேஸ் ஓனர் அவங்க ஆட்கள் எல்லாம் வந்து ஹயாக் பத்தின இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு இருக்கிறத பாக்குற சோஜின் குவான் உடனே கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுவாங்க. அந்த டைம் சோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. என்ட்ரன்ஸ்ல நின்று டேஹோக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அங்க ஹாஸ்பிட்டல் உள்ள குவான் வேகமா ஓடி வரதை பார்ப்பாங்க. சோ ஹயாக் அன்கான்சியஸா இருப்பான். அவர் ரூமுக்கு வந்த அந்த ரவுடி கும்பல் அவனை தட்டி எழுப்பிட்டு இருப்பாங்க. ஹயாக் கைரேகையை எடுத்து ஒரு பேப்பர்ல வைக்க ட்ரை பண்ணும்போது குவான் அங்க வந்து அந்த பேப்பர் வாங்கி கிழிச்சு போட்டுருவான். அதுல ஒருத்தன் குவானை வெளில தள்ள ட்ரை பண்ணும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. குவான் அவனை அடிச்சதுல அவன் கீழே விழுந்துடுவான். இப்பதான் அந்த பாஸ் நோட் பண்ணுவான், குவான் தான் ஹயாக்க கேம்பிளிங் பண்ற இடத்துல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போனதுன்னு. குவான் எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது சோ ரொம்ப ஷாக் ஆகி பார்ப்பாங்க. அங்க ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டிஸ்ல வந்து அந்த ரவுடி கும்பலை துரத்திடுவாங்க. குவான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளில போகும்போது சோ அவன் பின்னாடியே வந்து உனக்கு நிறைய அடிபட்டிருக்கு, வா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னு கூப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நீங்க என்கிட்ட கன்சர்னா இருக்கணும்னு தேவையில்லைன்னு சொல்லிட்டு குவான் திரும்பியும் சோவை ஹர்ட் பண்ணிட்டு போயிடுவான். சோக்கு அவங்க பையனோட மெமரிஸ்லாம் கனவுல வந்ததுனால ஷாக் ஆகி தூக்கத்துல இருந்து எழுந்திரிச்சிருவாங்க. Next day morning Kong and so tea குடிச்சிட்டு இருக்கும்போது காங் கேட்பாரு, இந்த வீடு ஃபுல்லாக நம்ம பையனோட மெமரிஸ் தான் இருக்கு, ஸோ நம்ம வீடை ஷிஃப்ட் பண்ணிடலாமான்னு கேட்கும்போது ஸோ அதுக்கு வேணான்னு சொல்லிடுவாங்க. பொலிட்டிஷியன் கிம் ஜான் கேம்பெயின் பண்ணிட்டு சின்ன பசங்களுக்கு போட்டி வச்சு பிரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருப்பாரு. கிம் ஜான் பத்தின நியூஸ் பிடிக்கலட்டினாலும் காங் அவங்க டிவி சேனலுக்காக கிம் ஜானை பிரைஸ் பண்ணி நியூஸ் ரீட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த நியூஸை பார்க்குற கிம் ஜான் அவங்க செக்ரட்டரியும் கமெண்ட்ஸ்லாம் ரீட் பண்ணி பார்க்கும்போது காங்கும் இப்போ ஒரு ஃபேமஸ் செலிபிரிட்டி தான், அவருக்கு ஃபீமேல் சப்போர்ட்டர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது தெரிய வரும். ஸோ காங்கை இவங்க பொலிட்டிக்கல் கேரியருக்கு யூஸ் பண்ணிக்கலாமான்னு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அம்மா ரெஸ்டாரண்ட்ல ஸோ அவங்க அம்மா யூரி எல்லாரும் சேர்ந்து கிம்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்துட்டு நைட்டு குவானை பார்க்கறதுக்காக ஜங்க்யார்ட் வருவாங்க. கிம்ச்சியை வாங்கிட்ட குவான் சோ கிட்ட சாரி கேட்பாங்க, அவங்க கிட்ட நான் இந்த அளவுக்கு ஹார்ஷாக நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லி. சோ அது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது சோவோட கார் டயரை சேஞ்ச் பண்ணி தரேன்னு குவான் சொல்லுவான். சோவும் அங்கே உட்காந்து ஸ்டார்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. குவானுமே சோ பக்கத்தில் உட்காந்து ஸ்டார்ஸ் பார்க்கும்போது அங்கே பக்கத்தில் ஃபயர்லேருந்து ஸ்பார்க்ஸ் வரும். அதுவுமே ஸ்டார்ஸோட பேட்டர்ன் மாதிரி இருக்கிறத ரெண்டு பேரும் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கும்போது சோ சொல்லுவாங்க, எனக்கு நான் கார்டியனாக இருந்து உனக்கு எந்த ட்ரபிளும் வராமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க. குவானுமே சோ இவ்வளோ அன்பா இருக்காங்கன்றதை நினச்சி பார்த்துட்டு இருப்பான். குவானுக்கு கிம் ஜான் செக்ரட்டரிட்ட இருந்து கால் வரும். செக்ரட்டரியை மீட் பண்றதுக்காக குவான் போவான். அவங்க காங்கோடைய போட்டோ கொடுத்து அவனை ஃபாலோ பண்ணி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றத காங் அரேஞ்ச் பண்ண டிடெக்டிவ் ஹேண்ட்ஸங் போட்டோ எடுத்துப்பாரு. காங் அண்ட் சோ ஒரு ஃபேன்சி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பாங்க.
இவங்களுக்கு டைரக்டா குக் பண்ணி தர மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாரு காங். அந்த இடத்துல உள்ள ஃபயர் பார்க்கும்போது லாஸ்ட் நைட் குவான் கேஷுவலா மரத்துண்டுகளை நெருப்புல போட்டது ஞாபகத்துல வரும். சடனாக குவான் பத்தின ஞாபகம் வரும். ஒன் டே அவன் ஷர்ட் சேஞ்ச் பண்ணும்போது அவனுடைய ஷோல்டர்ல எந்தவித ஃபயர் மார்க்ஸுமே இல்லாதது. பட் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ரிப்போர்ட்ல அந்த பையனுக்கு ஷோல்டர்ல சிவியர் இன்ஜுரி இருந்தது மென்ஷன் ஆயிருக்கும். இதை பார்த்த சோ ரொம்பவே ஷாக் ஆவாங்க. இங்க அந்த ஷூ போட்டு கேப் போட்ட பையன் நடந்து வர மாதிரி காமிப்பாங்க. அது வேற யாரும் இல்லை, குவான் தான். அவன் யூமனை பார்த்து அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பான். அடுத்து என்ன நடக்கும்ன்றதை நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து சொல்றேன். Thank you.